நீ என்ன பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீ என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த மலையை வந்து நீ பார்ப்பீராக அப்படின்னு சொல்றாங்க. அந்த மலை நிலைத்திருந்தால் நீ வந்து என்ன பார்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மலை என்ன ஆச்சு, நிலைத்து இருக்கல. அந்த மலை வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தூளாகி, அல்லாஹ் தோற்றம் அளிக்கும் போது அந்த மலை தூளாகி போயிடுச்சு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, மயக்கமாயி விழுந்துடுறாங்க. மயக்கம் தெளிஞ்சவன சொல்றாங்க, அல்லாஹ் நீ தூயவன், உன்னிடம் வந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன், இறை நம்பிக்கையாளர்களில் நான் தான் முதன்மையானவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்விடம் வந்து சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இறைவன் நீங்க பார்த்ததுண்டா அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் ஒளியானவன், அவனை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து மறுமையில தான் வந்து நல்லடியார்களை இறைவன் காண்பான். சரியா? இம்மையில நம்மளால இறைவனை பார்க்க முடியாது. நம்மளோட நபிமார்கள் கூட என்ன பண்ணல, பார்க்க முடியல. மறுமையில மட்டும்தான் இறைவனை வந்து யார் பாப்பா, நல்லடியார்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. அப்போ எப்படி பார்ப்பாங்க? உஜூஹு யௌமைதின் நாலிரா இலா ரப்பிஹா நாலிரா. அந்நாளில் சில முகங்கள் ஒளி வீசும், தனது இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். என்ன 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 சொல்றாங்கன்னா, நல்லடியார்களை மட்டும்தான் மறுமையில அல்லாஹ் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த மக்கள் சிலர் வந்து கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாளில் நாங்கள் வந்து எங்களோட இறைவனை காண்போமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவங்க கேட்கும்போது, ஆம், நீங்க காண்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாப்பீங்க அல்லாஹ்வ? மேகமே இல்லாத நண்பகல் வெளிச்சத்துல சூரியனை பார்க்க ஒவ்வொருவரும் முந்தி அடிச்சு கொள்வீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.